ஹாய், எப்படி இருக்கேன்? Karpagam from dhoolkappu kitchen. இன்னைக்கு ரெசிபி தீபாவளிக்கு மைசூர் பாக், பாரம்பரியமான மைசூர் பாக்கு. இது திப்பிராஜபுரம் ஸ்டைல் மைசூர் பாக்கு. பொற பொற பொறன்னு இருக்கும், கூடு கூடா இருக்கும். இப்போ ரெசிபிக்கு போகலாம். மைசூர் பாக்குக்கு தேவையான சாமான்கள்: ஒரு கப்பு கடல மாவு, ஒரு கப்புங்கிறது 250 ml, 1.25 tumbler. 2 cup சர்க்கரை 1:2, நெய் அரை கப்பு, ரீஃபைண்ட் ஆயில் 3/4 கப்பு, மொத்தம் 1.25 கப். ஏலக்காய் பொடி 1 டீஸ்பூன். அவ்வளோதான் தேவையான சாமான்கள். ஒரு ட்ரேயை எடுத்துக்கோங்க. ட்ரேயோ பிளேட்டோ உங்கள் சௌரியம். நெய்யை நல்லா தடவிக்கிறேன். ஆக்சுவலாக மைசூர் பாக்கு, பர்ஃபி இந்த மாதிரி ஸ்வீட் ஐட்டம் பண்ணும்போது ஃப்ரெஷ்ஷாக வெண்ணெயை காய்ச்சிக்கோங்க, ரொம்ப நல்லா இருக்கும். கடல மாவெல்லாம் நல்லா சலிச்சுக்கோங்க. இது ஒரு பெரட்டு பெரட்டின்ட்டேன்னா கட்டி தட்டாமல் இருக்கும். மைசூர் பாக்கு கூடு கூடாக வரும். 2 மினிட்ஸ் கை பொறுக்கிற சூடு, அவ்வளோதான். செவக்கெல்லாம் வேண்டாம். கை பொறுக்கிற சூடு வந்துடுத்து போகிறோம். நெய்யும் எண்ணெயும் கடாயில் ஊற்றிக்கிறேன். நெய், எண்ணெய் லேசாக சூடு வந்தால் போதும், புகை வர வேண்டாம். கேஸை சிம்மில் வச்சுட்டேன். இந்த பக்கம் ஜீராவை வச்சுக்கிறேன், சர்க்கரையை போட்டுக்கிறேன். மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுன்றேன். பிசுக்கு பதத்துக்கும் ஒத்த கம்பி பதத்துக்கும் நடுவில் பாதி கம்பி பதம் நான் இப்போ காட்டுறேன். இதில் வந்து நீங்கள் வந்து நெய் கூட வேணும்னா நெய் கூட போட்டுக்கலாம், எண்ணெய் கூட வேணும்னா எண்ணெய் போட்டுக்கலாம், அது உங்கள் சாய்ஸ். 100% நெய்யும் போட்டுக்கலாம், 100% ஆயிலும் போட்டுக்கலாம். ஆனால் ஆயில் போட்டுண்டாதான் மைசூர் பாக்கு கூடு கூடாக வரும். அதோடு இல்லாமல் ரொம்ப நெய் போட்டுட்டேன்னா திகட்டி போயிடும். கொஞ்சம் அந்த ஆயிலையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒத்த கம்பி பாகு வரத்துக்கு கிட்டத்தட்ட 5 நிமிஷம் ஆகும். நல்லா கொதிக்கட்டும், சர்க்கரையெல்லாம் கரையட்டும். நெய் வந்து எல்லாம் சூடாக இருக்கட்டும், ரொம்ப அப்படியே கொதிக்க கொதிக்க வேண்டாம். கேஸை வந்து சிம்மிலேயே வச்சுக்கோங்க. அப்புறம் ஆஃப் பண்ணிவிடுவோம்.
பாருங்க, கம்பி வர பார்க்குறது, ஆனால் அருந்து போய்டுறது. இதுதான் ஹாஃப் கம்பி பதம்.
கேஸை சிம்மில் வச்சுட்டுருக்கேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கடல மாவு போட்டுக்கிறேன். ஒரே ஐடியா கலக்காதீங்கோ. விஸ்கர் இருந்ததுன்னா விஸ்கரை யூஸ் பண்ணுவோம்.
விஸ்கர் தான் பெஸ்ட்டு, கட்டி தட்டாமல் கலக்கும். விஸ்கர் இல்லைன்னா அஃப்கோர்ஸ் இருக்கவே இருக்குது கரண்டி.
நல்லா கூழாக வரணும், கட்டி தட்டக்கூடாது. இந்த மாதிரி வரணும். கட்டியே இல்லை பாருங்க.
ஒரு 5 நிமிஷமாவது கலக்குங்க. அப்போ தான் கடல மாவோட பச்சை வாசனை போகும். This is important. இதில் இப்போ கொப்பளங்கள் வர ஆரம்பிக்கும். இந்த வோல்கேனோலாம் லாவா வெளில வரத்தே ஒரு ரிவர்ஸ் பபுள் வருமே, அந்த மாதிரி எரப்ஷன் இருக்கும். அது மட்டும் நல்லா கலருங்கும்.
நிறைய பபுள்ஸ் வர ஆரம்பிச்சுடுத்து. 5 மினிட்ஸ் ஆயிடுத்து. நெய்யை விட்டுக்கிறேன். ஒரு கரண்டி பொரியுது பாருங்க. ஒவ்வொரு கரண்டியாக நெய்யை விட்டு கலரிண்டே இருக்கணும். அதுதான் மைசூர் பாக்.
ஒரு கரண்டி நெய்யை உறிஞ்சின்னு எடுத்து பாருங்க.
இன்னொரு கரண்டி விடுறேன். பொரியுது பாருங்க. இப்போ இது வந்து உறிஞ்சிக்கிறது பாருங்க. நெய்யெல்லாம் நான் ஊற்ற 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 இந்த கடல மாவு எடுத்துக்கும் நெய்யை. முதல்ல எல்லா நெய்யையும் உறிஞ்சிக்கும், லாஸ்டில் தான் கக்க ஆரம்பிக்கும். நாலாவது கரண்டி நெய்யெல்லாம் உறிஞ்சிக்கிறது பாருங்க. நான் நெய் ஊற்ற ஊற்ற இந்த கடல மாவு எடுத்துக்கும். அஞ்சாவது கரண்டி. கடைசியில தான் நெய்யை கக்க ஆரம்பிக்கும்.
ஆறாவது கரண்டி.
பாருங்க, புசு புசுன்னு வருது பாருங்க.
இந்த கரண்டியால் மிக்ஸை சுத்த சுத்த ஸ்பைரல்ஸ் நிறைய தெரியுது பாருங்கள். ஸ்பைரல் மார்க்ஸு சுத்த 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 பிரமாதமாக தெரியுது பாருங்க. எண்டு கேம் ஆரம்பிச்சாச்சு.
இந்த ஏலக்காய் பொடியும் போட்டுன்றேன்.
ஸோ இந்த மாவு ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுத்து. பாலம் பாலமாக லேயர் லேயராக வருது பாருங்க. ஃபஸ்ட்டு சைன் ஸ்பைரல் ஸ்பைரலாக வருது பாருங்க, சூரியன் மாதிரி, தரச்சக்கரம் மாதிரி. இது ஒரு definite sign, we are almost getting near the end. Mix நல்லா கெட்டி ஆகிடுச்சு பாருங்க. மேலே சர்ஃபேஸில் பாருங்க, பாலம் பாலமாக டர்பியூலண்ட்டாக இருக்குது பாருங்க. இதெல்லாம் டெஃபினட் சைன்ஸ். ஸ்பைரல்ஸ் இன்னும் டீப் ஆகிடுச்சு பாருங்க. கிரிக்கெட் ஸ்டேடியமில் ஸ்டெப்ஸ் கட்டியிருக்க மாதிரி ஸ்டெப்பு ஸ்டெப்பாக ஆறுது. மாவு நல்லா ஃபோல்ட் ஆறுது, ஏனத்தில் ஒட்டாமல் வருது, நெய்யை கக்குறது. இது எல்லாம் definite signs, we are towards the end game. Almost perfect பதம் வந்துடுத்து. சீக்கிரமே கேஸ் ஆஃப் பண்ணிவிடுவோம்.
எல்லா நெய்யும் விட்டுன்ட்டேன். இங்கே பாருங்க, மடிப்பு மடிப்பு மடிப்பாக வந்துடுத்து பாருங்க. கடாயில் ஒட்டாமல் வருது, பொற பொறன்னு வந்துடுத்து. இப்போ கொட்ட போகிறேன்.
இதுதான் கரெக்ட் பதம்.
இதை அமுக்கவே கூடாது, அப்படியே விட்டுருங்க. அப்போ தான் ஹோல்ஸ் வரும். எந்த ஷேப்பில் வந்ததோ அப்படியே விட்டுருங்க. ஒரு 2 மினிட்ஸ் கழிச்சு துண்டம் போட்டுக்கலாம்.
துண்டம் போட்டுன்ட்டோம். இன்னொரு 5 நிமிஷம் கழித்து ரெடி ஆகிடும், எடுத்துடலாம். பாருங்க, பாரம்பரிய மைசூர் பாக்கா வந்திருக்கு. கொஞ்சம் மேடு பள்ளமும் இருக்குது, பொற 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 பொறன்னு இருக்குது, ஹோல்ஸ் எல்லாம் இருக்குது பாருங்க. ஒரிஜினல் மைசூர் பாக்கு இதுதான் கேரக்டரிஸ்டிக். காலப்போக்கில் நெய்யை நிறைய போட்டு அதை ஒரு விதமாக சாஃப்ட் கேக்காக பண்ணிட்டா கமர்ஷியலாக அதுவும் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. பாரம்பரிய மைசூர் பாக்குன்னா இந்த மாதிரி ஹோல்ஸ் இருக்கணும். எறும்புக்கூடு அப்படிம்பா எங்கள் கிராமத்திலலாம். இது ஒரிஜினல் திப்பிராஜபுரம் ரெசிபி, கிராமத்து recipe. It should be porous, it should be full of holes, it should have uneven surface. தேவைப்பட்டால் இதை கொட்டின உடனே சர்க்கரையை தூவிக்கோங்க, ஒட்டின்றோம்.
நல்லா
கிராமத்துலலாம் இது மேலே சர்க்கரையே தூவா, நாங்கள் தூவலை. இதை பாருங்கள், எவ்வளோ போரஸாக இருக்குது, கூடு கூடாக வந்திருக்கு பாருங்க. உடச்சி காமிக்கிறேன். எறும்பு புத்து மாதிரி பாருங்கள், எவ்வளோ ஹோல்ஸ் இருக்குது. இதுதான் மைசூர் பாக்கோட characteristic. It should be porous, it should have holes.
Soft and porous. நான் பண்ணின குவான்டிட்டிக்கு 35 பீஸ் வந்திருக்கு.
சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து.
Happy Deepavali. Happy Deepavali. Wish you all happy Deepavali. Subscribe பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை அமுக்குங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். Thank you, bye, Jai Hind.